க்ளோஸ் பண்ணப்பட்ட ஒரு ஃபைலை மறுபடியும் ஓப்பன் பண்ண வேண்டியதாக இருக்கும் போல. கடந்த இரண்டு நாட்களாக சமூக ஊடகங்களில்
இப்போ வந்து என்ன பார்க்குறவங்க எல்லாம் வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கீங்க அண்ட் ரொம்ப உங்களை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வருது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதோட சீக்ரெட்டே வந்துட்டு நான் கிரியா பண்ணிட்டு இருக்கிறது தான் அதோடைய சீக்ரெட். நான் கிரியா பண்ணிட்டு இருக்கிறது தான் அதோடைய சீக்ரெட்.
ரஜினி சொல்கிற இந்த கிரியா யோகத்தை உலகம் முழுவதும் ஒருத்தவன் பரப்ப நினச்சான். அவனுடைய எண்ணம் ஓரளவுக்கு வெற்றி அடைந்தது தான் சொல்லணும். அவன் சுமார் கலியுகம் தோன்றி ஐயாயிரம் வருடங்களா இந்த உலகத்தை தன்னுடைய வசம் வச்சிருந்தான். அதுவும் ஒரு பஸ்பத்தை சாப்பிட்டு. அவனுடைய பெயர் கலிபுருஷன் அப்படின்னு வள்ளலார் மென்ஷன் பண்றாரு. அதை பத்தின சிறு குறிப்பையும் கொடுத்திருக்காரு. கிரியா யோகம் உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்றாரு. ஆனா அது எவ்வளவு பெரிய சவக்குழி அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு.
சரி, திருவருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த ஒழிவிலொடுக்கத்தில் கிரியாயோகத்தை பற்றி என்ன கூறுகிறார்?
அறிவடங்கா வாயுவடங்கவசை வற்றுத்தறியிருந்தாற் போலச் சமாதி பெருகி நடந்த குருட்டூம் நஞ்சருந்திப் பாழூர் கிடந்தகுழி புக்கதினுங் கேடு.
நமது இச்சையால் அடங்காத பிராணவாயுவை, அதாவது காற்றை, நமது இச்சையின்படி உள்ளடக்கி அதனோடு அசைவற்று சமாதி ஆவதென்பது ஒரு குருடன் விஷமருந்தி பாழும் கிணற்றில் விழுவதை விட கேடாம் என்று கூறியுள்ளார் வள்ளலார்.
கிரியா யோகம், வாசி யோகம், பரம்பொருள் யோகம், ராஜயோகம் அப்படின்னு இதற்கு பல பெயர் உண்டு. சரி, யாரோ ஒருத்தன் ஐயாயிரம் வருஷமா வாழ்ந்துட்டு இருந்தான், உலகத்தை ஆட்டி படைச்சான் அப்படின்னு சொன்னீங்களே, அவன் யாரு, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா?
தெரியாதவங்களுக்கு வந்து எல்லாம் வந்து இப்போ வந்து such a secret secret and very secret.